Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு ka.வெங்கடேசன் சாரோட புக் ரிவ்யூ வந்து லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருப்போம். அந்த புக்ல என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான where to study யும் உங்களுக்கு நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். இப்போ லாஸ்ட் வீடியோல நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு டாபிக்கான அவுட் சோர்ஸோட நம்ம கிளாஸ் வீடியோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து இப்போ நீங்க புக்ஸ் இல்லாதவங்களுக்கு இந்த நோட்ஸ் அண்ட் கிளாஸ் வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நான் வந்து இங்கே உங்களுக்கு இந்த கிளாஸுக்காக வீடியோக்காக நான் வந்து ஒரு handwritten notes வந்து எழுதியிருக்கேன். ஸோ இந்த handwritten notes பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த புக்கில் இருந்து என்ன சிலபஸில் கவர் ஆகுதோ அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக நம்ம ஒரு புக்கு ஃபுல்லாக படிக்கணுங்கிற அவசியமும் இல்லை, புக்கு ஃபுல்லாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. ஸோ வாங்கியிருக்கவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் புக்கில் படிக்கிறனா ஸோ பார்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லாத இன் கேஸில் என்னால் இன்னும் வாங்க முடியல, என்னால் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதை படிக்கணும், எங்கே படிக்கணும்னு எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இல்லாமல் சிலபஸ்ல கவர் ஆகிறத மட்டும் நம்மளோட கிளாஸ்ல நம்மளோட சேனல்ல நம்ம போஸ்ட் பண்ண போறோம். ஸோ அதையும் நீங்க ரெகுலரா தொடர்ந்து பாத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு புக்ல இருந்தும் இதே போலதான் நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட புக் வந்து ஐஎன்எம்ல கவர் ஆகக்கூடியது. ஸோ இந்திய தே இந்திய விடுதலை போராட்ட வள வரலாறை இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போறோம். ஸோ இதுல இந்த புக்ல ஃபர்ஸ்ட் டாபிக் நான் லாஸ்ட் வீடியோல வேர் டு ஸ்டடியில உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இது எல்லாமே படிக்க தேவையில்லை. நம்ம பார்க்க போறது தென்னிந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம், அதே போல தென்னிந்திய கிளர்ச்சி, இது ரெண்டும் மட்டும் தான் பார்க்க போறோம். ஸோ அதுதான் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கு. தென்னிந்திய வரலாறு, தேசிய மறுமலர்ச்சி தான் நம்மளுக்கு யூனிட் த்ரீல உங்களுக்கு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டாபிக் கவர் ஆகக்கூடிய outsource புக்கான ஐஎன்எம் இந்த புக் வெங்கடேசன் சாரோட புக்ல நம்ம ரெண்டு டாபிக் பார்க்க போறோம், தென்னிந்தியாவில் ஆங்கிலேய ஆதிக்கம் மற்றும் தென்னிந்தியாவின் கிளர்ச்சி. ஸோ இந்த ரெண்டு டாபிக்கான handwritten காப்பி இப்போ உங்களுக்கு நான் வந்து ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது தென்னிந்தியாவின் தென்னிந்தியாவில் ஆங்கிலேயரோட ஆதிக்கம். அதுக்கு முன்னாடி இதில் இந்த புக்ல டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறத பார்த்தீங்கன்னா, ஐரோப்பியரோட வருகை எப்போ எப்போல இருந்து வர ஆரம்பிச்சாங்க, எந்த செஞ்சுரியில இருந்து வர ஆரம்பிச்சாங்க, வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அவங்க எங்கெங்கெல்லாம் போனாங்க, எந்தெந்த ஊர்கள்ல எந்தெந்த மாநிலங்கள்ல அவங்களோட ஆதிக்கங்கள் இருந்துச்சு. ஸோ ஸ்டேட்ல கர்நாடகால இருந்துச்சு, வங்காளம் வெஸ்ட் பெங்கால இருந்துச்சு, அதுக்கப்புறம் தென்னிந்தியாவுக்கு வந்து வர வராங்க. ஸோ அப்புறம் மகாராஷ்டிரா, பஞ்சாப். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு இதுக்குமே வந்து அவங்க வந்து புக்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு சிலபஸ்ல தென்னிந்தியா மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறனால தென்னிந்திய வரலாறு மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்கள் உள்ள எப்படி வந்தாங்க ஸோ அப்படிங்கிற பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த புக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டாபிக்குக்கும் ஒரு கோட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மேற்கோள் வந்து யாரு சொன்னது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ ஆங்கிலேயர் ஆதிக்கம் அப்படிங்கிறதுக்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்துஸ்தானை கைப்பற்றிய கைப்பற்றியது மாக்கியவெல்லி முறையை விட மோசமானது, அது கிறிஸ்துவ தன்மை அற்றது அப்படின்னு சொல்லி வில்லியம் ஹோர் ஹோவர்ட் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்குமே ஒரு மேற்கோள் வந்து கொடுத்துதான் இந்த புக்ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதையுமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது கொடுத்து கேட்கவும் வாய்ப்பு இருக்கு, இந்த மேற்கோள் வந்து கூறினது யாரு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் எப்படி வந்து அவங்க உள்ள வந்தாங்க. ஸோ அது நம்ம எல்லாமே ஸ்கூல் புக்லேயே பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுல தான் இந்தியாவுக்கு கடல்வழி வர்த்தகம் தொடர்பு கொண்டு கொண்டு உள்ள வராங்க. ஸோ பதினஞ்சாம் நூற்றாண்டுல ஆரம்பிக்குது, ஃபிஃப்டீன் செஞ்சுரியில ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ முதன் முதல்ல பதினைந்தாம் நூற்றாண்டுல ஐரோப்பியர்கள்ல முதல்ல வந்து கடல்வழி பயணத்தை கண்டுபிடிச்சு இந்தியாவிற்கு வந்தது பார்த்தோம்னா போர்த்துகீசியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து டச்சுக்காரர்கள் வராங்க. அவங்க வந்து செவன்டீன் செஞ்சுரி பதினேழாம் நூற்றாண்டுல வராங்க. அவர்களை தொடர்ந்து டேனியர்களும், டேனியர்களை தொடர்ந்து பிரெஞ்சுக்காரர்களும், அடுத்து ஆங்கிலேயர் வராங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே உள்நாட்டு போர் மாதிரியான போர்கள்லாம் நடந்துச்சு. கடைசியில வெற்றி பெற்று ரொம்ப லாங் லாஸ்டிங்கா நம்மள ஆண்டது பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் பீப்புள்னு சொல்லக்கூடிய ஆங்கிலேயர்கள். ஓகே, அடுத்து ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு அந்த கிட்டத்தட்ட அந்த டைம்ல அப்போ அவங்க உள்ள வந்துட்டாங்க, வாணிபத்துக்காக வந்தாங்க. இப்போ இங்க இந்த நம்மளோட நாட்டுல வந்து அவங்க ஒரு ஆஹ் சென்டரை வந்து கம்பெனியை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அந்த கம்பெனியை உருவாக்குறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்க எலிசபெத் ராணி. ஸோ அவங்களோட காலகட்டம் பார்த்தா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி மூணு வரைக்கும் இந்த எலிசபெத் ராணியோட பீரியடா இருந்திருக்கு. இந்த காலகட்டத்துல ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல எத்தனை வாணிப வீரர்கள், இருநூத்தி பதினைந்து வாணிப வீரர்கள் வந்து எலிசபெத் ராணி கிட்ட வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவுல நம்ம வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை கொடுத்து அதுக்கு அனுமதியும் பெற்று இந்தியாவுல ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை தோற்றுவிக்கவும் செய்யறாங்க. ஆங்கிலேயர்களின் வர்த்தக கிடங்கு வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு? ஸோ அப்போ பெர்மிஷன் கிடைச்சது ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. வர்த்தக கிடங்கு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல வந்து ஆஹ் வந்து வர்த்தக கிடங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அப்போ அதுல ஆங்கிலேயர்கள்ல ஆஹ் கவர்னர் ஜெனரலா இருந்தவர் வந்து ஜேம்ஸ் ஃபர்ஸ்ட் இருந்திருப்பாரு. ஸோ அவரு இருந்த காலகட்டத்துல முகலாய மன்னர் ஜஹாங்கீர் கிட்டதான் பெர்மிஷன் கேட்டுட்டு இந்த வர்த்தக கிடங்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஸோ அடுத்து அப்படியே வரிசையா நம்ம ஆர்டர் ஈவெண்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இங்கிலாந்து பம்பாயை போர்ச்சுகீசியர் கிட்ட இருந்து வாங்கி சார்லஸ் செகண்டுக்கு அதுக்கு சீதனமா கொடுத்திருக்காங்க. அந்த சார்லஸ் செகண்டு கொடுக்கப்பட்ட அந்த சீதனம் பம்பாய் அப்படிங்கிறது வந்து இந்திய கம்பெனிக்கு வாடகைக்கு விடப்பட்டது. ஸோ அது எந்த ஆண்டு வாடகைக்கு பம்பாயை கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒண்ணுல சீதனமா வாங்குறாங்க, அறுபத்தி எட்டுல வந்து அதை வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களோட வரலாறு. தென்னிந்தியாக்குள்ள எப்படி அவங்க வந்து நுழைஞ்சாங்க, எப்ப எந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு பெர்மிஷன் கிடைச்சிச்சு, எந்த ஆண்டு அவங்களோட வர்த்தக கிடங்கு நிறுவனாங்க, அதுக்கு யாரு பெர்மிஷன் கொடுத்தது, அதுக்கப்புறம் பம்பாய் எப்போ பம்பாயில தான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது பண்றாங்க. ஸோ அதை எப்ப வந்து யாருக்கு வாடகை கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அடுத்து தென்னிந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆதிக்கம், இது மட்டும் நம்ம பார்த்தா போதும். மீதி எந்த இந்தியால மத்த இதுவும் கொடுத்துருக்காங்க, வங்காளமும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தேவையில்லை. ஸோ தென்னிந்தியாவுல ஆங்கிலேயரோட ஆதிக்கம் வந்து எப்படி இருந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூறு வரைக்கும் மைசூரை ஆண்ட ஹைதர் அலி மற்றும் அவரின் மகனான திப்பு சுல்தான், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ரொம்பவே வந்து ஆங்கிலேயரை எதிர்த்தனர். ஸோ ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணி கப்பம் கட்டி அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய நாடுகளும் நிறைய இருந்துச்சு. அது போக எதிர்த்தவர்களும் பார்த்தோம்னாலும் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அதுல மிக முக்கியமா சொல்லக்கூடிய ஒரு ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான், இவங்க தான் முதல் போர்க்கொடியை தூக்குனவங்க ஆங்கிலேயருக்கு எதிராக அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் வெல்லஸ்லி பிரபுவை, அதாவது பிரிட்டிஷோட பிரிட்டிஷோட கவர்னர் ஜெனரலான வெல்லஸ்லி பிரபுவை ரொம்பவே எதிர்த்தாங்க. ஸோ இதன் காரணமாக விளைவு என்னாச்சு, அதோட ரிசல்ட் என்னாச்சுன்னா நாலு மைசூர் போர்களும் மூன்று மர மூன்று கர்நாடக போர்களும் வந்து நடந்துச்சு. அந்த மைசூர் போர்கள் நடந்த நடைபெற்ற ஆண்டுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு, அந்த கடைசி நாலாவது போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதெல்லாம் நம்ம புக்லேயே டீட்டெயிலா பார்த்திருப்போம். யாருக்கு யாருக்கு நடைபெற்றுச்சு, ஆஹ் அதோட தலைவர்கள் யாரா இருந்தாங்க, அதை லீட் பண்ணவங்க யாரா இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம புக்லேயே பார்த்திருப்போம். கடைசியில யார் இதுல பிரிட்டிஷ் வெற்றி பெற்றாங்களா இல்ல வந்து நம்ம இந்தியர்கள் வெற்றி பெற்றாங்களா அப்படிங்கறத நம்ம அதுலயே பார்த்திருப்போம். ஸோ இப்போ இந்த ஒவ்வொன்றையும் நீங்க தெளிவா நீங்க புக்ல பார்த்திருப்பீங்க. இப்போ இதுல என்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்றாங்கன்னா, இந்த நாலு மைசூர் போர்களின் விளைவுனால அத இந்தியாவோட இருக்கக்கூடிய பாகங்கள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்ப வந்து நீ இதை பாதி வச்சுக்கோ, இந்த மூணு இடத்த நீ வச்சுக்கோ, இந்த நாலு இடத்த நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாகங்களை பிரிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த மைசூர் போர்களின் விளைவு. ஸோ அப்போ ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவங்க எனக்கு இந்த இந்த இடம்லாம் வேணும், நான் வந்து இதுக்கெல்லாம் தலைவரா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க இடத்த பிரிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆங்கிலேயர்களோட ஆதிக்கம் நம்மளோட எல்லையில அதிகமாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த மைசூர் போர்கள் இந்த புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா முதல்ல ஆஹ் வாரிசுரிமை, அதாவது அரசுரிமை போட்டி இருந்தனால தஞ்சை வந்து ஆங்கிலேயர்களோட கைவசமாக்கப்பட்டுச்சு. அதே போல மைசூரும் ஆங்கிலேயர் கைவசமாக்கப்பட்டுச்சு. கர்நாடகாவும் மைசூர் ஆஹ் கர்நாடகாவும் ஆங்கிலேயரின் ஆங்கிலேயர் கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. இப்போ முக்கியமான நகரம் தஞ்சை, மைசூர், கர்நாடகம் எல்லாமே வந்து ஆங்கிலேயர் கீழே போயிருச்சு. ஸோ முடிவில் பகுதிகளை இந்த வார்களோட முடிவுல, இந்த போர்களோட முடிவுல பகுதிகள் பிரித்து கொள்ளப்பட்டுச்சு. தக்காணம் வந்து ஆங்கிலேயர்கிட்டையும் மைசூரும் மைசூரும் ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் கைப்பற்றிட்டாங்க. ஆனா மைசூர் வந்து ஆண்டவர் வந்து ஆஹ் அரசாக்கப்பட்ட, அதாவது அவங்களுக்கு கீழே ஒர்க் பண்ண ஒரு கவர்னரை வந்து அப்பாயிண்ட் பண்ணி, பிரிட்டிஷ் கீழே ஒர்க் பண்ற ஒரு கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணி அவங்க அதை ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அரசாக்கப்பட்ட கிருஷ்ணராஜ உடையார் வந்து அது கீழே இருந்தாரு. இந்த கிருஷ்ணராஜ உடையார் வந்து யாரெல்லாம் பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் பண்றாங்களோ அந்த பீப்புள்ஸை செலக்ட் பண்ணி ஸோ அதுக்கு ஒரு கிங்காவோ அப்பாயிண்ட் பண்ணி அவங்க அதுக்கு கப்பம் கட்டுற மாதிரி அங்கிருந்து வாங்கி கப்பத்தை பிரிட்டிஷ் கிட்ட கட்டுற மாதிரியான நிறைய சூழ்ச்சி முறைகளையும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து மேற்கொண்டாங்க. அதே போல கர்நாடகத்திலையும் ஸோ பிரிட்டிஷ் வந்து முகமது அலிக்கு வந்து இந்த மைசூர் போர்கள்ல உதவி செஞ்சனால கர்நாடகத்திலையும் வந்து வரி வசூல் செய்யும் உரிமையை வந்து அவங்க பெற்றாங்க. ஏன்னா ஹெல்ப் பண்ணனால இன்டேக் ரிட்டனுக்கு வந்து அவங்க வந்து சரிப்பா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனால உனக்கு நான் கப்பம் இவ்வளவு தரேன் அப்படின்னு சொல்லி ஸோ கர்நாடக ஒப்பந்தம் அப்பங்க நடைபெறுது. அது நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ இந்த மாதிரி அரசுரிமைகளா இருக்கட்டும், இல்ல தன்னுடைய தன்னுடைய ஆள்களை வந்து வச்சு ரூல் பண்றதா இருக்கட்டும், ஸோ இந்த முறைகள் எல்லாமே அவங்களோட பவரை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது மூன்றாம் மைசூர் போரின் முடிவில் ஆங்கிலேயர் திப்பு சுல்தானிடமிருந்து திண்டுக்கல் மற்றும் பரமக்காலை அப்படிங்கிற இடத்த வந்து அவங்க வந்து அவங்க கூட இணைச்சுக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு இடமா அவங்க இணைச்சிட்டு வராங்க. அதுல முக்கியமான இடங்கள் என்ன, எந்த ஆண்டு இணைக்கப்பட்டது, யார்கிட்ட இருந்து வாங்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த புக்ல ப்ரொஃபசர் வெங்கடேசன் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அடுத்து வெல்லஸ்லி பிரபுவோட நாடு சேர்க்கும் கொள்கை, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், பல எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. நாடு சேர்க்கும் கொள்கை வந்து யாருடையது? வெல்லஸ்லி பிரபுவோடது. ஸோ இது வந்து கம்பெனி ஆட்சிக்கு கர்நாடகா மற்றும் மைசூர் இந்த பகுதிகளை வந்து இணைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியா இருந்துச்சு. ஸோ இந்த கொள்கை மூலயமா ஆங்கிலேயர்கள் வந்து கர்நாடகத்தையும் மைசூரையும் தன்னிடம் வந்து அவங்க இணைச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஆங்கிலேயர்களோட ரூட் இந்தியால எப்படி வந்துச்சு, எப்படி அவங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆச்சு, வலுப்பெற்றதுக்கான காரணம் என்ன, என்னென்ன கொள்கைகள் இருந்துச்சு. இதுல ஒரு காரணமும் சொல்றாங்க, உள்நாட்டு போர்கள் இருந்தால இன்னும் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ரொம்பவும் வசதியா போயிருச்சு. ஸோ அதனால வந்து ஈஸியா அவங்க எல்லா பகுதிகளையும் தன்வசமாக்கிக்கிட்டாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ இப்படிதான் வந்து ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு கொள்கைகளை வச்சு அவங்க வந்து தங்க கிட்ட இருந்து, அதாவது இந்தியர்கள் கிட்ட இருந்து அதை பறிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து நம்ம ரெண்டாவது இந்த புக்ல கவர் ஆகக்கூடிய சிலபஸ் டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா தென்னிந்திய கிளர்ச்சி. தென்னிந்திய கிளர்ச்சி ஆரம்பிச்ச ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த தென்னிந்திய கிளர்ச்சி நடந்தது. அதாவது இவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு இருக்கும் போது அப்போ நம்ம போர்க்கொடியை தூக்கணும் இல்லையா, நம்ம அவங்களை எதிர்த்து போராடணும் இல்லையா, அப்ப அந்த போ எதிர்ப்பு அப்படிங்கிறது எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கறது அந்த தென்னிந்திய கிளர்ச்சி. அப்ப முதன் முதல்ல அந்த எதிர்ப்பு யார் ஆரம்பிச்சாங்க, யாரெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க, அந்த எதிர்ப்பு சக்சஸ் ஆச்சா தோல்வி ஆச்சா, இதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் யாரு சோ அப்படிங்கறது அந்த தென்னிந்திய கிளர்ச்சி. அப்ப அந்த கிளர்ச்சிகள் அப்படின்ட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து முதன் முதல்ல தோன்றிய தென்னிந்திய கிளர்ச்சிகள் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு அப்போலதான் முதன் முதல்ல போர்க்கொடி தூக்கப்பட்டுச்சு. சோ இந்த மூணு கர்நாடக போர்கள் எந்த வருஷத்துல நடந்துச்சு? ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். அதே போல நாலு மைசூர் போர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இது நடந்துச்சு. சோ இந்த போர்களின் விளைவாலதான் நம்மளோட பல இடங்கள் வந்து இந்தியர்கள் கிட்ட இருந்து ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். முதன் முதல்ல கம்பெனி ஆதிக்கத்திற்கு எதிராக கூட்டணி கண்டு போர்க்கொடியை உயர்த்தியவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல நம்ம ஸ்பெஷலா சொல்லக்கூடியவர் வந்து நெல்கட்டும் சேவலை சேர்ந்த பாளைய தலைவரான புலித்தேவரை நம்ம சொல்லலாம். ஸோ முதன் முதல்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிர்த்து போர்க்கொடியை உயர்த்தியவர் புலித்தேவர். இந்த புலித்தேவர் பாத்தீங்கன்னா முதன் முதல்ல யாரோட போரிடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேய படைத்தலைவர் கர்னல் அலெக்சாண்டர் ஹரானை வந்து ஃபர்ஸ்ட் வந்து வென்றிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய வார்ல ஆங்கிலேய படைத்தலைவரான ஹரானுக்கும் புலித்தேவனுக்கும் நடந்த அந்த வார்ல அஹ் புலித்தேவர் வந்து வென்றிருப்பாரு. அதே போல அடுத்து புலித்தேவர் வந்து யாரோட போட்டியிடுறாருன்னா கான் சாஹிப்போட, ஆங்கிலேயரும் கான் சாஹிப் கான் சாஹிப்போட போட்டிடுறாங்க. இந்த கான் சாஹிப்பும் புலித்தேவரும் போட்டியிடும் போது புலித்தேவர் வந்து தோல்வியுற்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னா ஆங்கிலேயரோட சப்போர்ட் வந்து கான் சாஹிப்புக்கு அதிகமா இருந்துச்சு. இப்படிதான் அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க. உள்நாட்டு போர் இருக்கும் போது எதிரி கூட அவங்க கூட்டணி வச்சு அவங்க வெற்றி பெறறதுக்கு வழியை வகுத்துறாங்க. ஸோ ஆங்கிலேயர் மற்றும் கான் சாஹிப் இருவரும் கூட்டணியில் இணைந்து புலித்தேவரை வந்து ஆஹ் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ அது எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு. ஸோ அறுபத்தி ஒண்ணுல தோல்வியை அவர் தழுவிட்டாரு.
முதல் வெற்றின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து இவருக்கு அடுத்தது வந்தா இப்ப தோத்துட்டாரு இல்லையா, சோ அடுத்து புலித்தேவருக்கு அடுத்தது வர்றவர் தான் கட்டபொம்ம நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்ம நாயக்கர். ஸோ இவரும் ஒரு சில போர்கள்ல ஆங்கிலேயர் எடுத்து வெற்றியும் கண்டிருக்காரு. கடைசியா இவர் வந்து ஆங்கிலேயரோட தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஸோ யார் கூட தோற்றாரு அப்படின்னா மேஜர் பானர்மேனோட தோற்றுட்டாரு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு செப்டம்பர் அஞ்சுல தோற்றடிக்கப்பட்டாரு. ஸோ தோற்கடிச்ச அவரை கயத்தாறுல வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. ஸோ அதுவும் எந்த டேட் நம்மளுக்கு தெரியும், அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து அவரை தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க. ஸோ இவரை தொடர்ந்து நிறைய கிளர்ச்சிகள் வந்து தோன்றுச்சு. யாரெல்லாம் தொடர்ந்து நெல்கட்டும் சேவல் பாளையக்காரரான புலித்தேவரையும் அதே போல கட்டபொம்ம நாயக்கரையும் தொடர்ந்து நிறைய கிளர்ச்சிகள் தென்னிந்தியாவில ஏற்பட்டுச்சு. ஸோ அதை அதை எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்த்து அஹ் தென்னிந்திய கிளர்ச்சி அப்படின்னு ஒரு பெயரை சூட்டுறாரு கு ராஜப்பன் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர். ஸோ அதுதான் வந்து அந்த கு ராஜப்பன்கிற பேராசிரியர் என்ன சொல்றாருன்னா தென்னிந்திய கிளர்ச்சியை முதல் சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. ஸோ அந்த தென்னிந்திய கிளர்ச்சி கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டுலயே வந்து ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து பத் ஆயிரத்தி எட்நூறுல இருந்து நம்ம சொன்னாலே ஸோ அப்ப அது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்துருச்சு. சரி, இந்த கிளர்ச்சிக்கான காரணங்கள் எதுக்காக வந்து சரி கப்பம் கட்டிட்டு வராங்க, சுமூ சுமூகமா இருக்காங்க, அப்படி இருந்தும் ஏன் வந்து நம்ம வந்து ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும்? ஒரு சிலர் எதிர்த்துட்டு இருக்காங்க, மீதி முக்காவாசி பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இப்ப எதுக்காக எல்லாருமே கூட்டணியா சேர்ந்து அந்த ஆங்கிலேயரை எதிர்க்காங்க எதிர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய அரசியல் காரணங்களும் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியான காரணங்களும் இருக்கு. இது ரெண்டு தான் முக்கிய காரணங்களா சொல்றாங்க. அந்த அரசியல் காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆற்காட்டு நவாப் சந்தா சாஹேப், அதே போல தஞ்சாவூரின் அஹ் பிரதாப் சிங், மதுரை கான் சாஹேப் ஆகியோர் கம்பெனி ஆதிக்கத்திற்கு அடிபணிந்தனர். ஸோ நிறைய அடிபணிந்த ஆட்களும் இருக்காங்க, எதிர்த்த ஆட்களும் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ கப்பம் கட்டிட்டு அடிபணிந்த ஆட்களும் இருக்காங்க. ஸோ இப்ப எதிர்த்தவங்க அப்படின்னு பார்த்தா ஒன்று கூட்டணி சேர்க்கணும் இல்லையா. ஸோ அப்ப அவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாளையக்காரர்கள் தான் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பாளையக்காரர்கள் தான் வந்து கிராமங்களின் கேடயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஸோ கிராமங்களின் கேடயம் என்று அழைக்கக்கூடியவர்கள் வந்து பாளையக்காரர்கள் தான். அவர்கள் தான் வந்து முத முதல்ல அஹ் பிரிட்டிஷை எதிர்த்து ஒரு கேடயமா நின்னு மக்களை காப்பாத்தினவங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப அப்ப என்னென்ன அவங்களுக்கு மக்கள் கிட்ட வந்து இழக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ அவங்களோட பாரம்பரியம் அவங்க கிட்ட இருந்து பறி போகுது, அவங்களோட உரிமைகள் அவங்க கிட்ட இருந்து பறி போகுது, அவங்களோட சலுகைகளா இருக்கட்டும், இது எல்லாமே பறி போகிறதா அவங்க கண்கூடிய பாக்குறாங்க. ஸோ எதுவுமே அவங்க கிட்ட இருந்து போக கூடாது, அவங்களோட நாட்டுல இருக்கும்போது அவங்க ஏன் பறி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இந்த பாளையக்காரர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அரசியல் உரிமையும் பறிக்கப்பட்டுச்சு, சுயாட்சி இழப்பும் அங்க ஏற்பட்டுச்சு. அவங்களோட ஊர்லயே அவங்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பும் இல்லாம ஆங்கிலேயர் பணியமர்த்தப்பட்டது அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கல. அதை ரொம்ப எதிர்த்து அவங்க வந்து கடுமையா கண்டிச்சு போராடினாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் காரணங்கள்னு சொல்லலாம். அடுத்து பொருளாதார காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பொருளாதார காரணம்னு பார்த்தா கம்பெனி வந்து வரிகளை உயர்ச்சு. ஸோ நிறைய வரி இருக்கிற டாக்ஸை விடப்ப நம்மளோட தமிழ் மன்னர்கிட்ட நம்ம கட்டின அந்த கப்பத்தை விட, அதாவது திப்பு கிட்ட வந்து இப்ப இருபது சதவீதம் கட்டியிருக்காங்க அப்படின்னா அதை விட இன்னும் டபுள் மடங்கா ஆங்கிலேயர்கள் கட்டுற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல கடும் பஞ்சம் வந்ததன் காரணமாக மக்கள் ரொம்பவே சஃபர் ஆனாங்க. அவங்க கூட சுத்தமா சாப்பிடறதுக்கு கூட இல்லாத காலகட்டத்திலையும் கப்பம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது நிறைய பேர் தற்கொலை செய்யவும், நிறைய பேர் வந்து ஆஹ் அவங்களோட வாழ்வாதாரத்தை இழக்கவும் நேரிட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இவங்களை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிற ஒரு கிளர்ச்சி, ஒரு எண்ணம் வந்து தோன்றி கூட்டணி வந்து அமைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பாளையக்காரர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஆஹ் மருது பாண்டியர் இதுக்கு கூறிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகங்கையை சேர்ந்த மருது பாண்டியர் ஏன் வந்து இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் சாதுரியமற்ற கொள்கை நம்ம கிட்ட இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து களையணும். இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து அவங்க கிட்ட எதிர் அவங்களை எதிர்க்கணும் பிரிட்டிஷ் அப்படின்னா அவங்களுக்கு சமமான ஒரு சூழல்ல நம்ம இருந்தாதான் நம்ம எதிர்க்க முடியும், வெற்றி காண முடியும். குழு கோஷ்டி மனப்பான்மை, ஆங்கிலேயரின் வஞ்சகத்தன்மை, அந்நிய அதிகாரத்திற்கு அடிப்பணியும் வழக்கம். ஸோ இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மைனஸ் பாயிண்ட். இது எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு இந்த குழு கோஷ்டி போடாம, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம, ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயரின் வஞ்சகத்தன்மையை நம்ம புரிஞ்சுக்காம நம்ம வந்து இது பண்றது. ஸோ இந்த மாதிரியான முறைகள் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் மருதுபாண்டியர் ஒரு சில கூற்றாக சொல்லியிருக்காரு. ஹைதராபாத் நாசிர் ஜங்கும் ஆஹ் அங்கும் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த ஹைதராபாத்தா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், தஞ்சாவூர். ஸோ இந்த இடத்துல யார் யாருக்கு வந்து சண்டை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கு வந்து ஃபைட் நடந்திருக்கு. அது எதுக்காக இந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்கன்னா, ஏன்னா நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே நம்ம நாட்டு மக்களோடயே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்து தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுல இப்ப ஒரே கிங்கு பக்கத்து நாட்டு கிங்கோட நம்ம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கோம், ரெண்டு ராஜாவோட. ஆனா எவனோ ஒருத்தன் அதை சப்போர்ட் அதை வந்து அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் உள்ள வரான் அப்படிங்கும் போது அப்ப நமக்குள்ளேயே ஒற்றுமை தன்மை இல்லாம போயிருச்சு. ஸோ ஹைதராபாத்ல வந்து நாசிர் ஜங்கும் அதே போல முசாஃபர் ஜங்கும் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகாவை பொறுத்தா சந்தா சாஹிப் மற்றும் முகமது அலி இவங்களுக்குள்ள யாரு பெருசு சிரிச்சு இந்த நாடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளுக்குள்ளேயே போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஒற்றுமை இல்லாம இருக்கு. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் பிரதாப் சிங் மற்றும் சரபோஜி வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ சண்டை இட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒற்றுமை வந்து ஆங்கிலேயரை கம்பேர் பண்ணும்போது நான் இந்தியனான நமக்குள்ள நம்மளுக்கு இல்லை, தென்னிந்தியர்களுக்கு இல்லை. அப்படி நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் அங்க வந்து நம்ம அவனுக்கு எதிராக நம்ம போராட முடியும் அப்படிங்கிற சில கூற்றுகளை நிறைய தலைவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ஒரு ஆஹ் இது வந்து ஒரு கூற்று, முக்கியமான கூற்று, நோட் பண்ணிக்கோங்க. இது யார் கூறிய கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா மருதுபாண்டியர் கூறியது. தமிழ்நாடு ஒரு வால்டோர், ஒரு ரூசோ, ஒரு மாண்டஸ்கியூ இல்லாத குறையை தீர்த்து வைத்தவர் மருதுபாண்டியர். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு குறையை தீர்த்து வைத்தவர் மருதுபாண்டியர் அப்படின்னு சொல்றாங்க. இது இம்பார்ட்டன்டான ரிப்போர்ட், கேட்கவும் வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சோ இந்த மாதிரி நிறைய காரணங்களை கண்டுபிடிச்சாச்சு. நம்ம என்னென்ன நம்ம கிட்ட நெகட்டிவ்ஸ் இருக்கு, டிமெரிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய தலைவர்கள் சொல்லி எல்லா பிரச்சாரம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இப்ப கூட்ட கூட்டத்தை வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க, அவங்களை எதிர்க்கிறதுக்கான கூட்டம். ஸோ அப்ப அந்த கூட்ட அமைப்புகள் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வேர்ட்ல சொல்றாங்க, பிராந்திய கூட்டமைப்பு, அதாவது ரீஜனல் லீக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிராந்திய கூட்டமைப்பு கீழே வரவங்க யாருன்னா ராமநாதபுரம் கூட்டமைப்பு, திருநெல்வேலி கூட்டமைப்பு, ஒவ்வொரு ஊர்ல இருக்கவங்க அப்படி அப்படியே சேர்ந்துக்கிறாங்க. அந்தந்த மன்னர்கள் எல்லாம் அப்படியே சேர்ந்துக்கிறாங்க. ஸோ ராமநாதபுரம் கூட்டமைப்பு, திருநெல்வேலி கூட்டமைப்பு, திண்டுக்கல் கூட்டமைப்பு, அது போல மலபார் மற்றும் கோயம்புத்தூர் கூட்டமைப்பு அப்படிங்கிற அந்த நாலு கூட்டமைப்பும் இந்த பிராந்திய கூட்டமைப்புக்குள்ள வருது. இந்த நாலு கூட்டமைப்பும் எந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட இந்த நாலாண்டு காலகட்டத்துல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நாலு ஊர்லயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் அதுல ஹெட்டா லீடரா இருந்தவர் வந்து வெள்ளை ஆஹ் வெள்ளை மருது பாண்டியர் அண்ட் அவரோட இளவலான சின்ன மருது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிருஷ்ண ஆஹ் முத்து வடுகநாதர் கிட்ட வந்து முத்து வடுகநாதர் கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு சிப்பாயா அவங்களோட வேலையை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. லேட்டரா அந்த நாட்டையே காப்பாத்தி கொடுக்கறதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ ராணி லட்சுமி பாயிலையும் பார்த்திருப்போம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இவர்களுக்கான ஆதரவாளர்கள்லாம் யாரு? இந்த ராமநாதபுரத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளதானே எல்லாம் ஃபார்ம் பண்றாங்க. ஸோ ஜான்சி ராணிலையும் நம்ம பார்த்திருப்போம். இது எல்லாமே இந்த மருது பாண்டியர்கள், சின்ன மருது எவ்வளோ சப்போர்ட் பண்ணி இந்த முத்து வடுகநாதரோட ரீஜனை பிரிட்டிஷ் கிட்ட இருந்து திருப்பி கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த ராமநாதபுரம், சிவகங்கை, வெள்ளை மருது பாண்டியர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆதரவாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தா மேலப்பன், சிங்கம் செட்டி, முத்துக்கருப்பு தேவர், தஞ்சை ஞானமுத்து, சிவகிரி மாப்பிள்ளை வன்னியர், அதே போல ஆஹ் மதுரை கள்ளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க எல்லாமே வந்து இந்த ராமநாதபுரம் கூட்டமைப்பு கீழே வரக்கூடியவங்க. திருநெல்வேலி கூட்டமைப்பு அப்படின்னு பார்த்தா பாளையக்காரர்களான நாகலாபுரம் மன்னர் கோட்டை, அதே போல போவாலி, அதே போல கோலார்பட்டி, அடுத்து சென்னால்குடி. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து திருநெல்வேலி கூட்டமைப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து இதுல தலைமை வகிச்சவங்க திருநெல்வேலி அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னாலே வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் வந்து நம்ம இது பண்ணுவோம். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த திருநெல்வேலி கூட்டமைப்புக்குள்ள வராங்க. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் இன்னும் தன்னோட இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்ணி நிறைய ஊர்களை தங்களோட இணைச்சிக்கிறாரு, சேர்த்துக்கிறாரு. இந்த கூட்டமைப்புல சார்பீடு, அப்புறம் ஏழாயிரம் பண்ணை, அதே போல காடால்குடி, குளத்தூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ம மன்னர்களையும் வீரர்களையும் தன்னோட இணைச்சுக்கிறாங்க. வீரபாண்டிய நாயக்கர், வீரபத்ர பிள்ளை, அதே போல அஹ் செவத்தையா, அது இவங்க எல்லாமே வந்து மதுரை கள்ளர்களின் ஆதரவை பெற்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து வீரபாண்டியனோட ஆஹ் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இவங்களை யூஸ் பண்ணி இந்த மதுரை கள்ளர்களோட சப்போர்ட்டையும் இவங்களுக்கு ஆதரவா வந்து பெற்றுக்கிறாங்க இந்த திருநெல்வேலி கூட்டமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பு. இந்த திண்டுக்கல் கூட்டமைப்பை உருவாக்கியவர் அப்படின்னு பார்த்தா கோபால நாயக்கர். ஒவ்வொரு கூட்டமைப்புக்கும் ஒரு தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர்கள் தான் ஆட்களை வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. ஸோ திண்டுக்கல் கூட்டமைப்பு பொறுத்த வரைக்கும் கோபால நாயக்கர். இந்த கோபால நாயக்கர் வந்து யாரெல்லாம் சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மணப்பாறை இந்த லட்சுமி நாயக்கர், டில்லியில யாதுல் நாயக்கர், இவரோட நெருங்கிய நட்பு இருந்தனால இவங்களுக்கு ஆளை சேர்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ யாதுல் நாயக்கர் மூலம் மங்களம் பாளையக்காரர்களை வந்து ஒரு ஆதரவு பெற்றனர். இப்ப இந்த கோபால நாயக்கர் வந்து விருப்பாட்சி பாளையக்காரர். இவர் யார் அப்படின்னு பார்த்தா விருப்பாட்சியோட பாளையக்காரர், சிறந்த ராஜதந்திரின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு பெற்றவர் இந்த கோபால நாயக்கர். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்த்த ராமநாதபுரமா இருக்கட்டும், திருநெல்வேலி கூட்டமைப்பா இருக்கட்டும், அதே போல திண்டுக்கல் கூட்டமைப்பா இருக்கட்டும், மூணுமே சந்திக்கக்கூடிய அந்த கேடயம் கேந்திரம் அப்படின்னு பார்த்தா அந்த கலர்நாடை சொல்லலாம். இந்த கலர்நாடு தான் வந்து இந்த மூணு கூட்டமைப்பும் சந்திக்கக்கூடிய கூடும் கேந்திரமாக இருந்தது. அடுத்து மலபார் மற்றும் கோயம்புத்தூர் கூட்டமைப்பு, கடைசியா பார்த்தது இந்த மலபார் மற்றும் அந்த கோயம்புத்தூர் கூட்டமைப்பு.
ஸோ இதுக்கு காரணமானவர் வந்து கேரளவர்மன். இதையும் நம்ம பார்த்திருப்போம் இவரை. ஸோ மலபார் மற்றும் கோயம்புத்தூர் கூட்டமைப்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த அந்த தலைவர் கேரளவர்மன். ஸோ இவரோட ஆதரவாளர்கள் யார் அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய பேர் லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதையுமே இந்த புக்ல கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து பார்த்துக்கோங்க. ஸோ மலபாரை பொறுத்த வரைக்கும் மலபார் தான் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பு கூடுமிடமா இருந்துச்சு. இப்போ மூணு கூட்டமைப்பும் கூடுமிடம் அப்படின்னு பார்த்தோம்னா கலர் கலர் நாடு. அதே வந்து மலபாருங்கிற இந்த இடம் வந்து திண்டுக்கல் கூட்டமைப்பு கூடக்கூடிய இடமாக வந்து இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நம்ம தென்னிந்திய கூட்டமைப்பு பெனின்சுலார் கன்ஃபெடரேட்டரி வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவுமே நம்மளுக்கு சிலபஸ்ல கவர் ஆகக்கூடியதை மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ புக்கில் இருக்கக்கூடிய நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த திண்டுக்கல் கூட்டமைப்புலாம் இங்க இருக்கு. ஸோ இதை படிச்சுட்டு அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த புக்கில் இருக்கிறது தான், எக்ஸ்ட்ரா இருந்து எதுவுமே எடுக்கல. மருதுபாண்டியருக்கு உரிய காரணம்லாம் என்னென்ன, ராமநாதபுரம் கூட்டமைப்பு, பிராந்தியர் கூட்டமைப்பு, இது ஃபுல்லாவே படிக்கணும் அப்படின்னா வளவெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அது நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு என்ன மட்டும் வரப்போகுதோ ஸோ அந்த மாதிரியான டேட்டாஸை மட்டும்தான் எடுத்து இந்த handwritten நோட்ஸ்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த handwritten notes உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு, நான் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல வந்து நீங்க உங்களோட மெசேஜ் கொடுங்க. ஸோ அதே போல் இதுக்கான பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க, டெய்லி அன்னைக்கு நடக்கிறதுக்கான பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க நம்மளோட telegram சேனல்ல அதை வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஓவராலாக அந்த புக் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் கம்பைல் பண்ணி பிடிஎஃப் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இல்லை எனக்கு இண்டிவிஜுவலாகவே அந்த அன்னைக்கு வீடியோ கிளாஸஸ்க்கான பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு காமன் telegram லிங்க்ல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.